Hello guys, welcome back to my new video. என்னடா பெரிய நியூ வீடியோ, ஒன்றும் இல்லை. ஊருக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளுக்கு அப்புறம் வந்திருக்கோம் சென்னைக்கு. இப்போ வந்து ஒரு vlog எடுக்க போகிறோம். ஒன்றும் பெரிய vlog இல்லை. இந்த இங்கே வண்டி நிற்கிதுல நம்ம வண்டி, இந்த வண்டி வந்து ரெண்டு வாரமாக நின்றுட்டுருக்கு, பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டுருக்கு. இப்போ பெட்ரோல் அடிச்சுட்டு ரெண்டு வாரமாக நம்ம ஏறி நம்மளோட ஒர்க் பண்ணுற இடத்த நம்ம பார்க்கல. இப்போ அது எப்படி இருக்குது, என்ன நிலவரத்தில் இருக்குது, என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்துட்டு வர போகிறோம். அதான் இன்றைக்கான vlog. வாங்க பார்ப்போம். ஆனால் நல்லா தாங்க இருக்குது. முதல்ல இது கேமரா செட்டிங்கே கரெக்டாக என்னன்னு தெரில. புதுசாக இப்போ நம்ம கேமரா வச்சு vlog எடுக்கிறதுனால மவுண்ட்டு செட்டப்பே வந்து நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறது எனக்கு தெரில. சரி, ஃபஸ்ட்டு வீடியோ தானே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த கேட்டை வந்து சாத்தணும். இந்த கேட்டை சாத்தலைன்னா நாய்கள் வந்து உள்ளார வந்து வேலையை காட்டிட்டு போயிடுது. ஓகே ஓகே, நம்ம கூட Motovlog எடுக்கிறோம். ஆக்சுவலாக வந்து மைக்கே போடலங்க, எந்த மாதிரி இருக்க போகுது என்னன்னு தெரில. ரெண்டு வாரமாக வண்டி நின்றுட்டே இருந்ததுனால வந்து கொயின் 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 சவுண்டு வேறு கொடுக்குது. ஆனால் இந்த உண்மையிலேயே இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஜேஐயோட action four use பண்ணிகிட்ருக்கோம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசேஷன் செம்மையாக இருக்குது, செம்ம தாறுமாறாக இருக்குது ஸ்டெபிலைசேஷன். அப்படியே பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக இருக்குது. வாங்கடா வாங்கடா வாங்கடா, வானே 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 வானே. இப்போதைக்கு நம்ம வந்து மைக்கு போடல. ஆனால் இதுக்கான ஒரு பெஸ்ட்டு மைக் வந்து நான் பார்த்து வச்சிட்டேன். ஆடியோ கிளாரிட்டி ஓகேவா இருந்துச்சுன்னா இப்போதைக்கு மைக்லாம் அப்டேட் பண்ண மாட்டேன். ஆனால் ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் டல் அடிச்சிச்சு அப்படின்னா நம்ம மைக் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, அந்த வண்டிக்கு வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு ஒரு வாரமாக லீவ் இருந்தோம், லீவில் இருந்தோம்ல, போயிட்டு நம்ம ஹப்பில் என்ன நடக்குது, அதாவது ஹப்புக்குள்ளார வந்து கேமராலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, மைக்கை ஹெல்மெட்டே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஹெல்மெட் போட்டு வேறு எவனாச்சும் வேலை பார்க்காதவன் உள்ளே வந்துட்டு பொருள்லாம் வந்துட்டு ஓடிடுவாங்கன்னு அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணுறானுங்க போல்.
ஹெல்மெட்டே கழட்டி வெளியில் வச்சுட்டு தான் உள்ளார நம்மளே போகணும். அப்படி கழட்டி வைக்கிறப்ப ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணியிருக்க இந்த கேமராவையும் நம்ம கழட்டி எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே போட்டு தான் போகணும். இந்த மாதிரி மண்டையில் கேமரா எடுத்து போட்டு போகணுங்கிறது எத்தனை நாள் கனவு தெரியுமாங்க. சாதாரணமாக டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சுருக்கவனுக்கு உட்காந்து பேப்பரில் எழுதுனா தான் கண்டென்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஆக்ஷன் கேமரா மாற்றுறவனுக்கு பார்க்குறதெல்லாம் கண்டென்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரேம் வந்து மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணணுன்றதை பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பண்ணுறோம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்பயுமே இந்த ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்கில் நம்ம பெட்ரோல் போடுறதில்ல, செகண்ட் பெட்ரோல் பங்க் இதில் தான் நம்ம பெட்ரோல் போடுவோம். ஏன்னா இங்கே தான் நம்ம வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பழகி வச்சுருக்கோம். ஐயோ நமக்கு தெரிஞ்ச பொண்ணு வேறு போகிறாளே, இவனுங்க ஹிந்திக்காரனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு தெரில. நூறு ஓடலையா? ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம நூறுரூபாய்க்கு தான் பெட்ரோல் போட்டிருக்கோம். நம்ம வந்து டெய்லியும் டியூட்டி போகிறப்ப முந்நூறுபாய்க்கு டெய்லி போடுவோம். இதாங்க ஆர்டிஓ கிரௌ கிரவுண்டு. நான் இங்கே தான் வந்து கார் ஓட்டி காட்டி லைசன்ஸ் வாங்கினேன். திரும்புடா. இதுலேயே வந்து நேராக போயிட்டு ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தோம்னா நம்மளோட ஹப் வந்துடும். இங்கே பாருங்க, தர்பூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா. இங்கே எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும். செப்டோ செப்டோ டிஷர்ட் போட்டு போகிறார். எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ரெண்டு வாரம் லீவ் போட்டு உள்ளே போகிறோம், அது கேமராவோட போகிறோம். எவனுமே ரைடர்ஸ் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரைடர்ஸே பாதி பேர் இல்லை. டெய்லியும் வந்து நம்ம இப்படி தான் வந்து வண்டியை வந்து இதை தாண்டி இந்த வண்டியை தாண்டி வந்து இப்படி போட்டுருவோம். இங்கே வந்து வண்டியை போட்டு இந்த வண்டி நிற்கிதில்ல, அந்த வண்டி நிற்கிற இடம் தான் வந்து நம்மளோட ஒர்க்கிங் பிளேஸ். ஆக்சுவலாக நான் வந்து செப்டோவில் தான் ஒர்க் பண்ணுறேன். என்னடா செப்டோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க, ஏன்டா செப்டோவில் ஒர்க் பண்ணுற, செப்டோவில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இங்கேருந்து நீ ஊருக்கு போனியான்னு கேட்டிங்கன்னா, நான் மூணே வாரத்தில் இந்த கேமரா வாங்கியிருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த செப்டோ தான். இந்த பையன் தான் ஹரி.
ஹரிபாய், நான் ஒரே ஃபோட்டோ எடுத்து போட்டுட்ருக்கேன்.
அதான் குரூப் போட்டு தூக்கிட்டாங்களே,
ஏன் ஃபோட்டோ போட்டனாலையா? ஏன்
தூக்கிட்டாங்க குரூப்
ஃபோட்டோ போட்டனாலையா? வேறு எதாவது ராங் பண்ணிட்டியா?
போட்டோ போட்டுனா. ஏன் கேமரா பயங்கரமா இருக்கு. எவ்வளோ
உன் முகம் தெரியுதா? எப்படி ஃப்ரேம் செட் ஆகிருக்குன்னு எனக்கு தெரியல.
நல்லா இருக்கு. எவ்வளோ?
நாற்பது
நாற்பதாயிரம் ரூபாவா? எதுக்கு இதை வாங்கினா?
எதுக்கு ஆனால் எனக்கு பிடிக்கும் கேமரா பிடிக்கும் வாங்கியிருக்கேன்.
அதான் எதுக்கு இது? போட்டோ மட்டும் தானே? இல்லை
இந்த மாதிரி ரெக் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குல்ல?
லைவாக ரெக்கார்ட் ஆகினே இருக்கு.
ஆமாம், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கோம். வேணுங்கிறத வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இதுதான் வந்து செப்டோவில் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான் நம்ம பையன். டெலிவரி கொடுத்துருவோம். பார்த்துக்கோங்களேன், இந்த இந்த வேலை தான் நம்மளும் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம லீவில் இருக்கோம்.
லைவ்ல ஓடுது,
ஆமாம், ரெக்கார்டு ஓடிட்டு இருக்கா இல்லையா?
அது ஓடுது. ஓகே, இப்போ இது வந்து யூடியூப்ல போட்டுருவியா?
உன் முகம் தெரியுதா இல்லையா?
என் முகமே தெரியுது. யூடியூப்ல போட்டுருவீங்களா?
ஐயோ, உன் முகம் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரிலையா?
எனக்கு தெரியுது.
ஓகே,
இது என்ன யூடியூப்லையா?
யூடியூப்பில். ஆமாம், யூடியூப்பில் போடுவேன். இப்போ தானே வாங்கியிருக்கேன். இன்னும் மொதல் மொதல் வீடியோவே இப்போ தான் போட போகிறேன்.
இப்போ வாங்கிட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
நான் இன்றைக்கி தானே வந்தேன் ஊர்லேருந்து.
ரெடியா?
ஆமாம், இப்போ எடிட்டிங் பண்ணி எப்படி இருக்குது, கட்டலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து போடுவேன். சரி, பார்த்து போய் டெலிவரி கூட நாளையிலேருந்து நானும் வந்துடுறேன்.
கேட்டு போறாங்க.
ஆ,
என்னால பத்து பேர் கேட்டு போறான்.
அடப்பாவீங்களா? என்ன சொல்லிட்டு இருந்தோம்? செப்டோ. ஆ, இது செப்டோன்ற செப்டோன்றது என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீ எதுக்குடா செப்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு வந்து மூணே வாரத்தில் நம்ம இந்த கேமரா வாங்கியிருக்கோம். இந்த செப்டோவில் ஓட்டி நாற்பதாயிரம் சம்பாரித்து அதை சேர்த்து நம்ம வந்து இந்த கேமரா வாங்கியிருக்கோம். பார்த்துக்கோங்க, இந்த ரஜினி படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்லையா, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா, அந்த மாதிரி என் மூணு வார வியர்வைக்கு டிஜேஐ கேமராவை கொடுத்தது செப்டோ அல்லவா. ஆனால் நானும் எங்கெங்கேயோ வேலை பார்த்துருக்கேங்க. கால் சென்ட்ரு, டன்சோ, எங்கெங்கேயோ வேலை பார்த்துருக்கேங்க. ஆனால் இந்த செப்டோ தரமான பயலாக இருக்கான் ஆள். சரி, இப்போ எங்கடா போகிற? ஹப்புக்கு தான் போயிட்டு வந்துட்டியடா, அதுக்கப்புறம் எங்கடா போகிறேன்னு கேட்டிங்கன்னா, எந்த விளாகரும் செய்யாத ஒன்று நம்ம விளாகில் பதிவு பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஜட்டி வாங்க போகிறோம். போன வாட்டியே அந்த பொண்ணு கேட்டுச்சு, விலை அதிகமான ஜட்டி வேணுமா கம்மியான ஜட்டி வேணுமான்னு கேட்டுச்சு. நான் தான் நூறுரூவாவில் ரெண்டு கொடுங்கன்னு சொன்னேன். உடனே ஒரே மாதத்தில் பின்னாடி ஓட்ட விழுந்துருச்சு. இப்போ போயிட்டு இரநூறுபாவில் ரெண்டு வாங்குகிறோம். இப்போ நம்ம ஜட்டி வாங்க தான் போயிட்டுருக்கோம். அதுவும் கரெக்டாக நம்ம எம்ஜிஆர் நகருக்கு வந்திருக்கோம். எம்ஜிஆர் நகரா? போன வாட்டி எங்கே இந்த ஆஹா மறந்துட்டேன், எம்ஜிஆர் நகர் வந்துட்டனோ. அது சூளப்பள்ளத்தில் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன் எம்ஜிஆர் நகரில் ஜட்டி கடை இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து சூளப்பள்ளத்தில் தான் சேல்ஸ் கேர்ள்ஸ் இருப்பாங்க. எம்ஜிஆர் நகரில் போனால் சேல்ஸ் பாய்ஸ் இருக்காங்க.
ஒரு கிளுகிழுப்பாக இருக்காது இல்லையா? போகிறோம், ரெண்டு ஜட்டி வாங்குகிறோம். போன வாட்டி நம்ம ஏண்டா ஒரு ஜட்டி வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் வருவியாடா, உன் ஏரியாலே ஜட்டி கடை இல்லையாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் நமக்கு டக்குன்னு ஒரு கடை தெரியுதுன்னா சல்லுன்னு அங்கே போயிடுவோம். எங்கேயும் தேடிட்டு இருக்க தேவையில்லை, எங்கடா இருக்குது கடை அப்படின்ட்டு. இப்போ நம்ம நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டோம் நாங்கள் பாருங்கள், எழுபது கிலோமீட்டர் போகுமா வண்டி. இந்த வண்டி நல்லா இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் போகும் எல்லா டீட்டெயிலுமே காட்டுது. T V S Jupiter one ten C C நல்லாயிருக்கு வண்டி, ஹைலி ரெக்கமெண்டட். இந்த வண்டி யோசிக்காமல் வாங்கிருங்க. நான் வந்து முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் ஊர்லேருந்து சென்னைக்கு இந்த வண்டியை வந்து ஓட்டிகிட்டே வந்துட்டேங்க. டோட்டலாக ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போட்டேன். போட்டு எங்கள் ஊர்லேருந்து இங்கே வரைக்கும் ஓட்டிகிட்டே வந்துட்டேன். முறுக்க முறுக்க ஒருத்தன் ஓட்டிகிட்டே தெரியுதான். ஐயா கடையை பூட்டி இருக்குங்க, எஸ்எம் ஸ்டோரு. என்னங்க இது? அதாவது இந்த பொம்பளை சோக்கில் வந்து விடுவாங்கன்னு, அதாவது காரியத்தை கோட்டையை விட்டுருவாங்கன்ற ஒன்று இருக்குது தெரியுமா? அது வந்து நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இங்கே வந்தால் சேல்ஸ் கேர்ள்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தோம். ஆனால் கடையை பூட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? பொம்பளை சோக்கு. ம் இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆப்பு வாங்கியிருக்கு. நான்லாம் எங்கள் ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவன் யார்கிட்டையும் பேசுவானா இல்லையா, இவன் பேசவே மாட்டான்னு நினச்சிட்டு இருப்பாங்க எங்கள் ஏரியாக்காரங்க. இவன் ஏன்னா ஏரியாக்குள்ளே நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், தலையே நிமிர மாட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். தலையே நிமிராமல் போவேன் வருவேன். ஆ ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், யார்கிட்டையும் பேச மாட்டான்ப்பா, ரொம்ப நல்ல பையன் பாம்பாங்க. அது அவங்க தப்பு, நம்ம தப்பு இல்லை. நான் சொல்லனா நல்ல பையன் நம்புங்க அப்படின்னு சொன்னா நல்ல பையன் நம்பி மட்டும் என்ன பொண்ணு கொடுத்துட போகிறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. யாருப்பா அது? ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி குடிச்சிட்டு படுத்துருக்காங்க சென்னையில். நம்ம ஊர் சைடு அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட ஓரமாக இருப்பாங்க நம்மளாம். இங்கே வேற ஹெவி டிராஃபிக்கா கல்லு புல்லுன்னு அப்படியே ஏற்றிட்டுலாம் போயிடுறாங்க. இப்போ வந்த வேலை நடக்கலை. இதுலேருந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பொம்பளை சோக்கு இருந்தது அப்படின்னா உங்கள் காரியம் கெட்டு போகும். இப்போ நம்மளுக்கு கெட்டு போணுச்சா, நம்ம தெருலையே வாங்கியிருக்கலாமா, சேல்ஸ் கேர்ள்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்ததுனால சேல்ஸ் கேர்ள்ஸ் இல்லை, கடையே இல்லை. அதாகப்பட்டது. மீண்டும் பதிவு பண்ணுகிறேன் என் தம்பிகளுக்கு, பொம்பளை சோக்கால என்ன நடந்துச்சுன்னு லைவாக நீங்கள் பார்த்துட்டீங்கடா. அதனால் சொல்கிற நானும் திருந்த போகிறதில்ல, கேட்குற நீங்களும் திருந்த போகிறதில்ல. ரைட்டு, சரி ரைட்டு. வெயிலில் வந்துட்டு நம்மளுக்கு வாங்க வேண்டிய பொருள் ஒன்று வாங்கலை, பெட்ரோல் மட்டும் அடிச்சிட்டோம். அறுபத்தெட்டு கிலோமீட்டருக்கு இன்னும் போகும். ஆனால் இது வந்து நம்ம சும்மா போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு வாரம் கழித்து ஊருக்கு வந்ததுனால போட்டு வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு போட்டுருவேன். போட்டு நாளைக்கு டியூட்டி. நாளைக்கு தாங்க நம்மளுக்கு தரமான கண்டென்ட்லாம் காத்திருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செப்டோ டெலிவரி நம்ம கொடுக்க போகிறோம், ஒவ்வொரு வீடு வீடாக.
வீடு வீடாக இறங்க போகிறோம். இறங்க போகிறோன்னு சொல்கிறத விட ஏற போகிறோன்னு சொல்லுங்கள். ஏன்னா எவனும் மாடியிலேருந்து கீழே இறங்கி வர மாட்டானுங்க. மூணாவது மாடியில் இருந்துக்கிட்டு நான் ஆர்டர் போட்டதே மாடியிலேருந்து இறங்க முடியலன்னு தான்டா ஆர்டர் போட்டிருக்கேன், நீங்கள் மேலே வந்து கொடுங்கடாங்கிறான். ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு கேமரா வாங்கி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்கிறது பல நாள் ஆசைங்க எனக்கு. டிஎஸ்எல்ஆர் கேமரா அந்த மாதிரி கேமரா வந்து நான் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து வண்டியில் ஏறினதுலேருந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, கண்டென்ட் ரெக்கார்ட் ஆகுது, நான் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுது. இதே நம்ம டிஎஸ்எல்ஆர் வச்சுருந்தோம்னா யாராச்சும் ஒரு ஆள் வந்து கேமரா பிடிக்கணும், கேமராமேன் வேணும். அப்படியே ஒரு சில இடத்துல கூட்டம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வந்துட்டு நிறையா கேமராலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். புதுசாக எடுக்கிறவங்க வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, ஒரு சில இடத்துல போயிட்டு வீடியோ எடுக்க மாட்டாங்க, டக்குன்னு அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுவாங்க. நம்ம ஏரியாக்கே வந்துட்டோங்க. பெத்தலே சரியான ஏரியாவில் இருக்கேன் நான். ரொம்ப ஏரியான்றதை விட நம்ம வீடு ரொம்ப சூப்பரான வீடுங்க. இந்த பக்கம் பேக்கரி இருக்குது, இந்த பக்கம் ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் பூட்டியிருக்காங்களேன்னு கேட்காதீங்க, காலையில் இருக்கும், நைட் இருக்கும். நம்ம மதியம் டியூட்டி போகிறோம்ல, அங்கே எப்பயாச்சும் சாப்பிட்டுக்கிறது. ஐயா வெளில வராரு. இவர் நம்ம ரூமில் இருக்கிற ஐயா தான். அஞ்சு மணி ஆயிடுச்சா? ஈவினிங் தான் போவார். என்ன அதுக்குள்ளே போகிறீங்க?
ஓ அப்படியே
அதுக்குள்ளே போகிறீங்க?
வெயில் அடிக்கும் போட்டு
ஆ
ஏன் மேடம் இருக்கு
தெரியுதா? தெரியுறீங்களா? வீட்டில் போயிட்டு எடிட்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எடுத்து எல்லாம் ஒன்று செல்ல எடுக்கணும்.
ஆமாம், இது அப்படியே ஃபோனுக்கு வந்துடும். ஆமாம், அந்த ஃபோனு தான் உள்ளே இருக்குல்ல,
ஆட் பண்ணி போட்டு.
அப்படியே மாற்றிடலாம். ஒயர்லாம் மாட்ட தேவையில்ல, அப்படியே மாற்றிடலாம். நீங்கள் போயிட்டு வாங்க, அப்புறமேட்டு காட்டுறேன் எடிட்டிங் பண்ணி. ம் இந்த இந்த கடையை எல்லோரும் பார்த்துக்கோங்க. இந்த கடை வந்து நம்ம ஏரியாவில் இருக்க ஒரு மளிகை கடை. அந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரெண்டு குழந்தை இருக்குது அவங்களுக்கு. அவங்கள பார்க்குறப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு கடை வச்சு ஏர்ன் பண்ணி அவங்க ஹஸ்பண்டுக்கு செம்ம ஹெல்ப்பாக இருக்காங்க அந்த பொண்ணு. ஆனால் நம்ம இந்த மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்க? மாப்பிள்ளை மாத சம்பளம் அறுபதாயிரம் வாங்கணும், ஐம்பதாயிரம் வாங்கணும், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணுங்கிறாங்க. அந்த அக்கா, அக்கான்னு வேற சொல்ல கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்களா கடை வைப்பாங்க. கடை வச்சு ரெண்டு பசங்க இருக்குது. இப்போ ஈவினிங் டைம் ஸ்கூல் பிள்ளைங்கள வந்து இப்போ வந்து ஈவினிங் வந்து கடை திறப்பாங்க. காலையில் கடை இருக்கும், ஈவினிங் கடை இருக்கும். மதியம் சாப்பிட போயிட்டு அப்படியே படுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில.
நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து பெரிய நம்ம ஃபேஸ்லாம் காட்டி இந்த வீடியோ எடுக்கலை. முதல்ல இந்த ஹெல்மெட்டே எப்படி மவுண்ட்டை கழட்டுறதுன்னு தெரில. ஏன்னா மொதல் வாட்டி இந்த ஹெல்மெட் நான் போடுறேன். என்னோடய ஹெல்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு ஹெல்மெட்டு கட்டாயிருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயிருக்கும். அதனால் ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ண முடியாது. அதனால் ரூமில் வேறு ஒரு அண்ணன்ட்ட என்னோடய ஹெல்மெட்டை கொடுத்துட்டு அவரோட ஹெல்மெட்டை நான் வாங்கிட்டேன். ஆமாம், கழட்டுறா ஹெல்மெட்டை. துப்பாக்கி விஜய் கட்டிங் போட்டிருக்கேன். யாரி துப்பாதீங்க, டேய் என்னடா துப்பாக்கி விஜய் கட்டிங் அப்படி கேட்காதீங்க. பரவாயில்லைங்க, அரை மணி நேரம் நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். சார்ஜ் எவ்வளோன்னு பார்ப்போமா? எழுபத்தி ரெண்டு இருக்குங்க. அரை மணி நேரத்துக்கு ஆஃப் அன் ஹவருக்கு வெறும் தேர்ட்டி டூ தான் குறைஞ்சிருக்கு. எழுபத்தி எவ்வளோ இருந்தது அதனால் பாருங்கள், செவன் தேர்ட்டி தேர்ட்டி கூட இல்லைங்க, டுவெண்ட்டி எயிட்டு தான் குறைஞ்சிருக்கு. சரியாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்துட்டோம். இது வந்து பெரிய விளாக்லாம் இல்லை, ஜட்டி வாங்க போனால் அது ஒரு vlog. ஆனால் வந்து அந்த கடை இல்லை, வேறு வேறு கடையே இல்லையாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு கடை எங்கே இருக்குன்னு தெரியல. ஈவினிங் போயிட்டு வெயில் இல்லாதப்ப நம்ம வந்து தேடி வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜை நம்ம வந்து எடிட்டிங் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மெயினாக ஏன் நான் ஏன் வந்து கண்டென்ட்டுக்கு அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுக்காம சும்மா எதையோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, கேமரா புது கேமரா, வீடியோ என்ன மாதிரி அமைய போகுது என்னன்னு தெரியல. என்னடா இருட்டிலே பேசிகிட்டு இருக்கேன், போடுறா லைட்டை. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விலாகுலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நான் ஒன்றுமே சொல்லலை. இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் நம்ம இனிமேல் பண்ணுவோம். இப்போதைக்கு சும்மா எப்படி கேமரா எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் நான் போயிட்டு வந்தேன். ஓகே, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணி முப்பது பர்சன்ட் கூட சார்ஜ் குறையல. இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட் தான். கோப்ரோ வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெனிஃபிட் தான் இந்த கேமரா என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, செம்ம ஹாப்பி. ஓகே, இப்போ எடிட்டிங் பண்ணுவோம். எடிட்டிங் பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட ஃபோன் அந்த மாதிரி ஃபோனில் ஸ்டோரேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வேறு ஃபோனை வேறு ஸ்டோரேஜ் உள்ள நிறையா உள்ள ஃபோனை வந்து வாங்கிட்டு நான் நம்ம நல்லா எடிட்டிங் பண்ணி போடுவோம். மறுபடியும் இன்னொரு சூப்பரான vlog, இதை சூப்பர்னு நான் சொல்லலை, இன்னொரு சூப்பரான vlogல உங்களை சந்திக்கிறேன். பாய்.